வாழைத் தோட்டத்தில் வந்து கம்பு பயிர் செய்கை. இப்போ இதில் வந்து புதுசாக ஒரு வாழைத்தோட்டமாக ஒன்று உருவாகி கொண்டிருக்கணும். அதை பற்றியாக பார்ப்போம். வணக்கம், நான் நிரோஷன். இதில் புதுசாக ஒரு வாழைத்தோட்டம் வந்து உருவாகி கொண்டிருக்கிறோம். அதுக்குள்ளே வந்து ஊடு பயிராக வந்து கம்பு போட்டிருக்கிறோம். இப்போ இதனால் எவ்வளவு நன்மை இருக்குன்றதை பற்றி பார்ப்போம். கூடுதலாக நிறைய பேர் வந்து இப்படியான ஊடு பயிர்கள் வந்து போடுறதை பற்றி இப்போ கவனம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். முக்கியமாக வாழை, தென்னை, மற்ற பழ பயிர்கள் அதுகள் வந்து புதுசாக போடுற தோட்டங்களில் வந்து நிறைய ஊடு பயிர்களை வந்து கூடுதலாக போட்டு கொண்டிருக்கிறோம். இப்போ வாழை வாழைத்தோட்டம் வந்து எட்டடி எட்டடி இடைவெளியில் வந்து போட்டிருக்காங்க. அப்போ இதுக்கு நடுவே தண்ணி இறைக்கணும். அதை வளர மாட்டு வளர்கிற காலத்துக்கு என்னோட கடும்புக்குன்றதால தண்ணி கொடுக்கணும். அப்போ தண்ணி கொடுக்க ஊடு ஊடு பயிராக இப்படியான பயிர்கள் போடுறதால என்ன செய்யும்னா தண்ணி ஆவியாகிறத, ஈரலிப்பு குறைகிறத வந்து மூடாக்கா இது இருந்து பாதுகாக்குது. அதை விட இறைக்கிற தண்ணி வந்து எங்களுக்கு பிரியோசனப்பட்டு கம்புன்ற அறுவடையில் வந்து எங்களுக்கு ஒரு லாபத்தை தரக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியான ஊடு பயிர்கள் வந்து செய்கிறது மண்ணுக்கு நன்மை, எங்களுக்கு நன்மை, எல்லாத்துக்குமே நன்மை. நன்றி.